எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரியல. நினச்சாலே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஏய் தல எப்படி இருக்குன்னு கேட்டிருக்க. வாடா ஹரிராம் எப்படி இருக்க? ஏய் என்னவோ வந்து மிஸ்டீரியஸா என்னவோ நடக்குதுயா. அதனால தான் பயந்து பயந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டு மொட்டை மாடியிலயும் சரி, இங்க பாரு. இதோ இந்த மாதிரி கல்லுங்க யாரோ வீட்டுக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கருந்து வருது? யாரு போடுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி இல்ல இந்த மாதிரி கல்லுங்க மொட்டை மாடியிலயும் வந்து போட்டு போட்டு சவுண்ட் கேட்குது. யாரு போடுறாங்க? எங்கருந்து போடுறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பார்த்தா கீழ பைக் நிப்பாட்டுவோம்ல, அந்த கார் பார்க்கிங் ஏரியாலயும் ஒரு 3, 4 கல்லு இருக்கு. ஒரே சவுண்டு. யாரோ வேணுட்டுமே போட்டா தான் அந்த மாதிரி வரும். இல்லன்னா ஏன் வரப்போகுது? பயமா இருக்கு. என்னென்னவோ நடக்குது. சிசிடிவில செக் பண்ணேன்னா, ஆனா யாருமே இல்ல. அதுதான் ஆச்சரியமா இருக்குது. என்னடா இது யாருமே இல்ல. ஆனா இந்த கல்லு எங்கருந்து வந்ததுன்னு தெரியல. இங்க பாரு. இதோ இந்த மாதிரி சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. சிசிடிவிலாம் செக் பண்ணேன்டா அதுல ஆனா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. யார் போடுறாங்க? எதுக்கு போடுறானுங்கன்னு தான் தெரியல. நான் வேற பயந்து பயந்து வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. தனியா இருக்கேன்ல, அதனால. இவனுங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி டார்ச்சர் பண்றானுங்கன்னு தெரியல. என்னென்னவோ மிஸ்டீரியஸா நடக்குது. நினைச்சாலே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நான் மேல வந்து பார்க்கலாம். நான் மொட்டை மாடிக்கெல்லாம் வரவே மாட்டேன். நல்லா காத்தடிக்குது. இங்க எங்கேயுமே யாருமே பார்க்க முடியல. ஆனா அந்த கல்லு மட்டும் வீட்டுக்குள்ள வந்திருக்குது. அது எப்படின்னு தான் தெரியல. சிசிடிவி கேமராலயும் நான் பார்த்துட்டேன். எதுவும் கண்டுபிடிக்க முடியல. எந்த பைத்தியம் வந்து என்ன பண்ணுதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
இந்த பக்கம் யாராவது இருக்காங்களா? யாரும் கூட இல்லடா அந்த வீட்லலாம். எல்லாம் காலியா இருக்குது. அப்ப பின்ன யாரு போடுறாங்களா இருக்கும்? என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு மாதிரி புரியாத புதிரா இருக்கு. சிசிடிவில தெரியலன்னா பக்கத்து வீட்டுக்காரனுங்க இருக்கெல்லாம் அவனுங்க தான் சைக்கோன்னு சொல்லுவியய்யா? ஆமா. அது யாருன்னு தெரியலையே. நம்ம கண்ணால பாக்குறத தானே நம்ம வந்து நம்ப முடியும். இந்த இந்த கல்லு இவ்வளவு இவ்வளவு பெரிய கல் இங்க எப்படி வருது? அப்ப யாராவது வாண்டடா போட்டா தான் வரும். இந்த மாதிரி நம்ம அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போட்டா சும்மா இருப்பாங்களா? பாதி நேரம் எனக்கு டார்ச்சர் பண்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கேங்க. அது பத்தாதுன்னு இதெல்லாம் வேற. இந்த மாதிரி நான் அன்னைக்கு 2, 3 இருந்தது நான் தூக்கி போட்டேன். இன்னைக்கு இன்னொன்னு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. எவன் பண்றான்னு தான் தெரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரன். இன்னைக்கு பத்மா ஃபேஷன்னு ஒரு பொண்ணு லைவ்ல பேசுனுச்சு. செம கெட்ட ஃபோன் நம்பர் இருக்கு. கோயம்புத்தூர் கோவியாவை கூப்பிடலாம்னு தோணுது. ஆனா யோசனை இருக்கியா? என்னடா ஒரு முடிவோட தான் இருக்க போல. நடத்து நடத்து. இந்த கொடியெல்லாம் அறுந்து போனதுக்கு ஓகே, ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த கொடி அறுந்ததுக்கு காற்று தான் காரணம். இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. பட் மற்றதெல்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? யார் போட்டாங்களா? இல்லைன்னா எப்படி தானாக வந்துச்சா? ஒன்றும் புரியல. எங்க நிலா இருந்துச்சு பார்க்க. எனக்கு என்னவோ வீட்டில் அமானுஷ்யமாக ஏதோ நடக்குதுன்னு போலன்னு தோணுது. இதை ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இதை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு ஒன்றும் பெருசாக வெளிச்சம் தெரியாது. அப்போ கூட ஓரளவுக்கு தெரியுது.
யாரா இருப்பாங்கன்னு தெரியல. ஆனா இது வேற ஃபுல்லா மூடி இருக்கேன்னா அந்த பக்கம் யாராவது இருந்தா கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் பயந்து பயந்து ஓப்பன் பண்ணேன். ரிஸ்க் எடுத்து தான் ஓப்பன் பண்ணேன். நீ என்ன சொல்ற தல? உனக்கு பிரச்சனை இல்லை. ரோட்ல போறவனை தூக்கி சொருகிடுவேன்னா பொண்ணு பார்க்கறது தான் பிரச்சனை. பையன் மேல எனக்கு மூடு வரமாட்டேங்குது. பொண்ணு தான் பிடிச்சிருக்கு எனக்கு. ஏய், ஒரு முடிவோட தான் இருக்கேன்னா எல்லாம் ஒன்று தானே. சரி, அதுவும் தப்பு இல்லை. ஆனால் துணிஞ்சிட்டா எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதை சொன்னேன். கடவுளே, என்ன யார் என்ன பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள என்னென்னவோ யோசிக்க தோணுது. இப்படி இருந்தா நான் எப்படி பயந்துக்கிட்டே இருப்பேன். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க இந்த மாதிரி போடுற கல்லெல்லாம் வச்சு வீடே கட்டலாம் போலயா, அந்த அளவுக்கு இருக்குது. நான் அதை பொறுக்கி வச்சிருக்கேன் பாரு. இதோ இந்த கல்லெல்லாம் தான் வந்துச்சு. ஏய், இவ்வளோ இவ்வளோ பெரிய கல் எங்கேருந்துயா? டோர்ல லாக் பண்ணிடுயா, எதுக்கு பயம்? எல்லாம் லாக்ல தான் இருக்கு. இங்க பாரு. இதோ இதோ இது, இதோ இது, இதோ இது. அப்புறம் இது மொட்டை மாடியில் ஆல்ரெடி நான் எடுத்து போட்டுருவேன். இன்னைக்கு இதுவும் இருக்கு. இத்தனை கல் டப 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 சவுண்டு. இதோ இங்க ஒன்று, அங்க ஒன்று, அதுக்கப்புறம் இங்க வரையுமே வந்திருந்தது. இது யாரு பண்றாங்கன்னு தெரியல. ஆனா எங்க இருந்து போட்டிருப்பாங்க இவ்வளவு கல்ல? பாரு எவ்வளவு பெருசா இருக்கு. ஒரே சவுண்டு டப டப டபன்னு சவுண்டு வந்தது. அதனாலதான் நான் வந்தேன். சை, தலையெழுத்து.
இவ்வளோ கல்லு முருகன் கிட்டயே ஒப்படைக்கிறேன். முருகனே பார்த்துக்கட்டும். யார் போட்டாங்களோ என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஏன்டா இவ்வளோ பெருசு பெருசா இருக்கு கல்லு, எங்கேருந்து போட்டானுங்கன்னு தெரியல. ஆனா ஈஸியா வந்து ரோட்ல கல்லு வேற இருக்குதா. இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? தூக்கி வெளியில போட்டுடலாமா? இந்த கல்லுங்கெல்லாம் எங்க இருந்து வந்தது? ஷிட். இது யாருக்கு காமிக்க போறேன் எடுத்து வச்சு? ஒன்றும் புரியல. அந்த மாதிரி மண்டையில ஏதாவது விழுந்தா என்னத்துக்கு ஆகுறது? அங்க எங்கேயாவது இருந்து உண்டிகோல்லாம் யூஸ் பண்ணி போடலாமா? போட முடியுமா? எது எப்படி இங்க வந்ததுன்னு தெரியல. தலையெழுத்து. அப்படியே பார்த்து பார்த்து இவனுங்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது ஒன்றும் புரியல. வேற எது மேலாவது பட்டு ஏதாவது உடஞ்சிச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறதுன்னு பயமா இருக்கு. நான் சிசிடிவி கேமரா நல்லாவே பார்த்துட்டேன். தலையெழுத்து. கண்டிப்பா இந்த ஏரியால எவனாவது பைத்தியக்காரன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான். அதை நினைச்சா பயமா இருக்கு. இல்ல, சம்மந்தமே இல்லாம எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணணும்? இல்லைன்னா எப்படி இது அமானுஷ்யமா இருக்குது? ஷிட்.